நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 4-5 நாடுகளில் மட்டுமே தமிழர்கள் வாழும் அதிகமான பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எதன் அடிப்படையில் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்களில் அப்படியே ஒரு அம்சமாக கொண்டது தான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம், சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம் தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதம் துவக்கமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பெயர்கள் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தில் பெயர்கள் பதிவிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது, இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதம் எந்த மாதமாக பிறக்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. இந்த ஒரு வருடமும் ஸ்ரீ விஸ்வாவசு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உலகியல் ரீதியாகவும் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு தேதியில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 1ங்கிறது தமிழ் மாதத்தில். ஆங்கில தேதியில் என்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14/4/2025, 14/4/2025 தமிழ் புத்தாண்டு காலை 3:21க்கு பிறக்கிறது. இந்த காலை 3:21ங்கும் போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்ப லக்னம் வரும். கும்ப லக்கணம், லக்கண புள்ளி வான சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். லக்கண புள்ளி சதயத்தில் வாங்கியிருக்கு, ராகுவோட சாரத்தில் பிறக்குது. ஸோ நட்சத்திரம், அதாவது ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ஸோ இங்கே என்ன மிங்கிள் பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்காக இதை மெயினாக நம்ம பார்க்குறோம்னா, ஆரம்பமும் ராகு, அதாவது லக்ன ரீதியாகவும் ராகு, ராசியின் அடிப்படையிலும் சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு. ஸோ இந்த ராகுவின் ஆதிக்கம் இந்த தமிழ் வருடத்தில் கொஞ்சம் அதிகமாக செயல்படும். 12 ராசி நேயர்களுக்குமே ராகு பகவானுடைய செயல்பாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தமிழ் வருட புத்தாண்டிலிருந்து, இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது விருச்சிக ராசிக்காரங்களை மாதிரி போராடி வெற்றி பெற்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் மட்டும்தான் எந்த பயிற்சியானாலும் கஷ்டப்படுறீங்க. ராகுகேது பயிற்சியானாலும் உங்களுக்கு தான் கஷ்டம், சனி பயிற்சினாலும் உங்களுக்கு தான் கஷ்டம், குரு பயிற்சினாலும் உங்களுக்கு தான் கஷ்டம். அப்படிங்கிற ஒரு சிந்தனை கிரகங்கள் உங்களுக்கு கடந்த ஒரு 3 வருடமாக அதிகமாக கொடுத்துருச்சு. 3 வருடத்தில் வெற்றி பெற்று நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன்னு சொல்லி ஒரு விருச்சிக ராசிக்காரங்க சொன்னாங்கன்னா அவங்க சுய ஜாதகம் அவங்களுக்கு இயக்கி இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அழுத்தமும் போராட்டமும் கவலையும் கஷ்டமும் இருந்த நிலை கடந்த காலங்களில் இருந்துச்சுங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த வருடம் முதல், இந்த தமிழ் புத்தாண்டு முதல் விருச்சிகராசி என்பவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அப்படியே அடித்து தூக்கி விட்டுருவான். உங்களால் முடியும், உங்களால் செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே எப்போ வரும்னா உங்களுக்கு கட்டாயமாக மே மாதத்துக்கு மேலே தான் உண்டாகும். மே மாதத்துலேருந்து நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும், எதிர்பார்த்த செயல்பாடுகள் நடக்கும். இவ்வளோ நாளாக உங்களை விட்டு விலகி போனேன், உங்களை புரிந்துக்கலாமா, நீங்கள் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நீ செய்கிறதெல்லாம் தப்பு, நீ என்ன செஞ்சாலும் தப்பாக தான் இருக்கும்னு சொல்லி உங்களை யாரெல்லாம் குத்தி காமிச்சு கஷ்டப்படுத்துனாங்களோ அத்தனை பேருமே இனிமே தன்னுடைய தவறை உணர்ந்து உங்களிடம் வருவார்கள். உங்களுடைய முழுமையான அன்பை புரிந்து கொண்டு அவர்கள் செயல்படுவதற்கான ஆற்றலும் விஷயங்களும் ஏற்படும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக இன்னொரு விஷயம், ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து இப்போ 4க்கு வர்றாரு பார்த்தீங்களா. 4ல் இருந்த சனி பகவான் 5க்கு போயிட்டார். ஸோ அப்போ வண்டி வாகனங்கள் இவ்வளோ நாளாக வாங்கணும் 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 அப்படிங்கிற விஷயம் மட்டும் தான் இயக்கியிருப்பீங்க. ஆனால் வாங்குறதுக்கான நிலைமை வந்திருக்காது. ஸோ அப்படி வண்டி வாகனங்கள் வாங்கியிருந்தாலும் அந்த வண்டி வாகனங்களுக்காக நிறைய செலவழிச்சிருப்பீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிரக ரீதியாக கடந்த காலங்கள் நடந்ததுனால இந்த வருடத்தில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அமைப்புகள் உண்டு. ஆனால் அதிவேகமான வாகனங்கள் வாங்கக்கூடாது. அதிவேகமான வாகனங்கள் வாங்கி தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்கக்கூடாதுங்கிறது கிரக ரீதியான உண்மை. அதே போல் உங்களுடைய தாயார் சம்மந்தப்பட்ட உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இவ்வளோ நாளாக போராடி வெற்றி பெற்று, அதாவது போராடி போராடி வெற்றி பெற்றுருவோமா, அவங்களுக்கு அந்த ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுவோம், இந்த ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணு அவங்கள கைக்குள்ளே கொண்டு வந்துருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்த நிலை இனிமே மாறும். அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றத்தையும் எதிர்பார்த்த விஷயங்களில் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. ஏன் வேலை கிடைக்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது, வேலையே இல்லையே. வேலை இருந்தால் தானே அங்கே இதெல்லாம் சந்திக்க முடியும். கடின உழைப்பாளியாக இருந்தும் கூட கண்டுகொள்ளாத இந்த உலகத்தை நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்த விஷயம். இனிமே இந்த தமிழ் புத்தாண்டு அப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் கிரகங்கள் கொடுக்க போகிறது.
எப்படி கிடைக்கும் அப்படின்னா, கோச்சார ரீதியான கிரகங்களுடைய வலிமை உங்களுக்கு நன்றாக இருப்பதனால் உறுதியாக கிடைக்கும். விருச்சிகராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சளவு ஜூன் வரையும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஜூன் வரையும் என்ன பண்ணணும்னா, யாருக்கும் எந்த விஷயத்துலையும் உதவிங்கிற எண்ணத்தில் போய் மாட்டிக்கக்கூடாது. நீங்கள் போய் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி நின்னீங்கன்னா உங்களை அப்படியே ரத்தத்தை உரியிற மாதிரி உறிஞ்சிட்டு தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. அந்த கரும்பு சாறு பார்த்திங்கன்னா, கரும்பு சாறு என்ன பண்ணுவாங்க, உள்ள மிஷினில் போட்டு அப்படியே புழிஞ்சிருவாங்க. அதே மாதிரி தான் இப்போ புழிஞ்சு வச்சுருக்காங்க. புழிஞ்சு வச்சது மறுபடியும் எனர்ஜி கிடைக்குமா அப்படின்னா, நீங்கள் நடந்துக்கிற செயல்பாடுகள் மற்றும் வழிபாடுகளை பொறுத்து தான் எனர்ஜி ஆஃப் பவர் இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கூட அதை கண்டுக்கிறாமல் அசால்ட்டாக நமக்கு என்ன நம்மளால் முடியும்ல, இருக்கட்டும், நம்ம வாங்காத அடியா அடித்தா பரவாயில்ல, ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா அங்கே நீங்கள் லாக் ஆயிடுவீங்க, தேவையில்லாமல் மாட்டிக்கிடுவீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமாக கிரகமைப்பு ரீதியாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என்பதை கூறிக்கொள்கிறேன். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நிலைநிறுத்துது. என்னென்னா, கேது பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்குது. அதாவது இந்த கிரக பயிற்சிக்கு அப்புறம் ராகுகேது பயிற்சி, அதாவது தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் ராகுகேது பயிற்சி ஏற்படுது பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் கேது பகவான் 10ல் அமர்ந்திருப்பார். ஸோ 10ஆம் இடத்துல கேது அமர்ந்ததுனால பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கூட்டுத்தொழில் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் செய்கிற அனைவருமே கவனமாக இருக்கணும். நீங்களே சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, நீங்களே சொந்தமாக தொழில் பண்ணாலுமே கட்டாயமாக பொறுமையாக நிதானமாக பார்த்து தான் தொழில் பண்ணணும், அவசரப்படக்கூடாது என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை கவனமாக இருந்து உங்களுடைய தேவையான விஷயங்களை கரெக்டாக செஞ்சீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பதை கூறிக்கொண்டு, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் விருச்சிகராசி அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான நான் வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.